சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை பண்ண நாம் தமிழர் சீமான் மட்டும்தான். மற்றவங்க சொல்லுவாங்க, அதுக்காக ஒன்று ரெண்டு ஆர்ப்பாட்டத்தை பண்ணி முத்தரையருக்கு கொடு, யாதவருக்கு கொடு, செங்குந்தருக்கு கொடு, விஸ்வகர்மாவுக்கு கொடு, நாவிதருக்கு கொடு, வண்ணாருக்கு கொடு, குயவருக்கு கொடுன்னு அவர் தான் பேசிட்டு இருக்கிறாரு. தோற்று போன பாமகவின் கோரிக்கையை உங்களை தோக்கடிச்ச ஸ்டாலின் வந்து அரசியல் ரீதியாக எப்படி ஏற்றுக்குவார்? சீமான் கலைஞரை சொன்னதுக்கு எதிர்த்ததை நான் மறுக்க வரல, எதிர்த்து அறிக்கை விட்டதை நான் நியாயமான பார்வையாக தான் பார்க்குறேன். அது என்னத்துக்கு நீங்கள் திடீர்னு விடுறீங்க? அப்ளிகேஷன் டு dmk தான். கண்டிப்பாக லெஸ் பவர்ஃபுல் ஓபிசி யாதவர், செங்குந்தர், முத்தரையர், விஸ்வகர்மா தனக்கு ஓட்டு போடுவாங்க, இவங்களுக்கு போதுமான அதிகாரம் இல்லைன்னு நினைக்கிறாரு. எம்பிசியில் வண்ணார், நாவிதர், குயவர் தனக்கு ஓட்டு போடுவாங்க, இவங்களுக்கு போதுமான அதிகாரம் இல்லைன்னு நினைக்கிறாரு. பொது தொகுதியில் பதினாறு பறையர்களை நிறுத்துவோன்னு அரூர்ல பேசுறாரு. எத்தனை அரசியல் விமர்சகர்கள் கூட்டணி கூட்டணின்னு என்ன மாதிரி தப்பு தப்பா கூனாங்க. நான் தான் சீஃப் மினிஸ்டர், நான் ஸ்டாலினை தோக்கடிப்பேன், இந்த மாதிரி சமூக நீதி புரட்சி பண்ணுவேன்னு தெளிவாக அரூர்ல பேசிட்டு போயிட்டாரு. நம்ம சொன்ன கருத்து தானே அங்கே பிரிவேல் ஆயிருக்குது. மனசாட்சியோட பாருங்க, இது உண்மைன்னு புரிஞ்சுக்கிடுங்க. இந்த ஜாதியை தொட்டா தீட்டு, அந்த ஜாதி பேரை சொல்லலை, சாணானை பார்த்தாலே தீட்டுன்னு சொன்ன ஒரு சாணா பையன் வந்து சீஃப் மினிஸ்டரா வரல, பத்து வருஷம் இருக்கல, கமாண்ட் பண்ணல, ரெண்டு பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ணல.
Globe three sixty நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் பிரிட்டோ. இன்றைய நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் பிரிட்டோ.
சார், இப்போ உள் இடஒதுக்கீடு மீண்டும் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. நேற்றைக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பேசும் பொழுது ஒரு இரண்டு கருத்துக்களை முன்வைக்கிறார். முதல்ல அருந்ததியருக்கு முறையாக கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பார்வையாகவும், ரெண்டாவது இதனால மற்ற சாதிகளுக்கு சிக்கல் வருது அப்படிங்கிறத முன்வைக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
அவர் தேவேந்திர குல வேளாளர்களை முன்னிறுத்தி அரசியல் பண்ணுறாரு, அதுக்கு தக்கன பேசுகிறாரு. வாக்கு வங்கி அவருக்கு தேவேந்திர குல வேளாளர்கிட்ட தான் இருக்குது. அந்த வாக்கு வங்கியில் அவர் இழந்திருக்கிறாரு. மீண்டும் அந்த வாக்கு வங்கியை ரீகெயின் பண்ணணும்னு பார்க்குறாரு. இதை தவிர அவரை அரசியல் இதில் வந்து வேறு நம்ம பெருசாக இதை சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஏற்கனவே அவர் பட்டியல் வெளியேற்றம் பற்றி, நாடார்களை பற்றி ஆதாரமற்றதை கட்டுக்கதையை சொல்லிட்டாருன்னு அவர் ஆதாரம் கொடுத்தா நான் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா தர தயாருன்னு இவர் தம்பி முத்துரமேஷ் வந்து சேலஞ்சே பண்ணியிருந்தான். இதுவரை ஒரு ஆதாரம் கொடுக்கல. இப்போ இது வந்து இன்றைக்கி அவருக்குள்ள அரசியலுக்கு, அவர் சார்ந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அந்த வாக்கு வங்கியை பெறதுக்கு பேசுகிறாரு. தப்பு இல்லை. அவர் எங்கள் தென்காசியில் வந்து அவரோட அரசியல் களத்துக்குள்ளே அவர் தென்காசியில் ரெண்டாவது இடம் வந்துட்டார், பரவாயில்ல, டெபாசிட்டும் வாங்கிட்டார். அது அவருக்கு ஓட்டு தான், அதில் பெரும்பகுதி ஓட்டு. தென் அதில் கொஞ்சம் தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஓட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன்கோயிலில் கிடச்சிது. அதிமுக வச்சு அவர் கிடச்சது ஒரு ஆறோ ஏழு பர்சன்ட் ஓட்டு தான் கிடை கிடச்சிருக்கோம். என்னமோ அதிமுக வச்சு பிரயோஜனம் இல்லை, எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சு. அதனால் அவர் சீமான் கலைஞரை பற்றி பேசுனது ஓகே, அது அவரோட கருத்தை நான் புறந்தள்ளலை.
கிருஷ்ணசாமி அதை கடுமையாக அதை அறிக்கை விட்டு வந்து அது நியாயம் இல்லை, சரியில்லைன்னு இறந்து போன தலைவரை பற்றி சொல்லக்கூடாதுன்னு கடுமையாக அறிக்கை விட்டார். அப்போ அவர் அந்த அதிமுக அந்த இதுக்குள்ளேருந்து விலகிட்டார். இப்போ அவருக்கு அரசியல் பண்ணணும். அவருக்கு அரசியல் தேவேந்திர குல வேளாளர்களை மையமாக வச்ச உள்ள அரசியல். மொத மொதல் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் ஒரு அடையாள அரசியலில் ஒரு எம்எல்ஏ ஆனவர். ஒட்டப்படாரத்தில் தொண்ணூற்றி ஆறில் எம்எல்ஏ ஆனார். ஸோ அந்த முதல் ஒரு சட்டமன்ற அதிகாரமாட்டு ஒரு அடையாளமாக வந்தவர். அதற்கு பிறகு அவர் திரும்ப ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தொண்ணூத்தாறுக்கு பிறகு ஒரு பதினஞ்சு ஆண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். மீண்டும் அவர் வந்து பல தோல்விகளை சந்தித்து களத்துக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கிறாரு, ஃபைட் பண்ணுறாரு, ஏஜ் ஆகிடுச்சு. அப்போ மீண்டும் அவர் தேவேந்திர குல வேளாளர்களை மையமாக வச்சு தான் அவர் எம்எல்ஏ ஆக முடியும். ஸோ தேவேந்திர குல வேளாளர் நலனை மையமாக கொண்டு அவர் அந்த தன்னோட கருத்தை சொல்கிறாரு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறுலையாவது அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்காரு. எடப்பாடியால் அந்த வாய்ப்பு இல்லைன்னு முடிவு பண்ணிட்டார். இது எம்எல்ஏ எடப்பாடி ஆட்கள் கோவப்படுறாங்க, உங்கள் கூட்டணி கட்சி தலைவர் உங்களை விட்டுட்டு அவருக்கு இஷ்யூஸை எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அருந்ததி இடஒதுக்கீடுக்கு நான் தான் முயற்சி பண்ணேன், நானும் முயற்சி பண்ணேன்னு எடப்பாடியார் சொன்னார். அந்த அருந்ததி இடஒதுக்கீடு தவறுன்னு அந்த கூட்டணியில் இருந்த கிருஷ்ணசாமி சொல்கிறாருன்னா எடப்பாடியால் பிரயோஜனம் இல்லை.
இப்பயும் இருக்கார்ல சார்.
இப்போ இருக்கிறாருன்னு சொன்னால் ரெண்டு கருத்துமே முரணான கருத்தாக இருக்குது. பிரேமலதா அம்மையாராவது அந்த போராட்டத்துக்கு வந்தாங்க, ஒரு போராட்டத்துக்கு வந்தாங்க. இவரு அப்படி எதுவுமே வந்த மாதிரி தெரியல. பிரேமலதா அம்மையாரும் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி எடப்பாடிக்கு இல்லைங்கிறத தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு பட்ஜெட்டு பாஜக பட்ஜெட்டாக ஆதரிச்சிட்டாங்க. நான் எல்லா மேட்டருமே தரவுகளோடு தான் சொல்கிறேன். தரவு இல்லாமல் நான் மேட்ரு சொன்னால் நான் நிற்க முடியாது. கிருஷ்ணசாமி வந்து கலைஞருக்கு ஆதரவாக அறிக்கை விட்டது சீமானை கண்டிச்சு ஒன்று, எந்த கூட்டத்திலையும் வராதது. இன்றைக்கி தேவேந்திர குல வேளாளர் வாக்குகளை முன்னிறுத்தி அருந்ததியர் மேட்டரில் கருத்து சொல்கிறது, இது எல்லாமே எடப்பாடிக்கு முரணாக இருக்குது. அடுத்தால பட்ஜெட்டை எடப்பாடி ஆதரிக்கும் போது பிரேமலதா அம்மையார் ஏற்று சொன்னது. ஏன் சொல்கிறேன் ஏன் சொல்கிறோம்னா முக்கிய பொலிட்டிக்கல் மூவ்ஸுக்கு ஆதாரத்தோடு சொல்கிறேன்.
சார், அவர் பேசும் பொழுது அரசியல் கட்சிகள் அரசியல் செய்கிறாங்க, நான் நிலைமை தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு மாதிரி வரும், எச்சரிக்கை விடுக்கிறேன், இது வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் மற்ற பறையர் சமூகத்தை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தொனியில பேசியிருக்கிறாரு.
அது கிருஷ்ணசாமி வரவேற்றிருக்கிறாரு. பிரதான எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி அதுக்கு சொந்தம் கொண்டாடி இருக்கிறாரு. அந்த ஆட்களெல்லாம் வந்து அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் யாரும் பெரிய அளவில் எதுக்கு இல்லையே, ஒரு பெரிய அளவில் எதுக்கு இல்லையே. இது
சரி, இப்போ இவர் பேசும்போது என்ன குறிப்பிட்றாருன்னா, இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு உள் உள் இடஒதுக்கீடு கொடுத்தீங்க, அவங்க வந்து பிசியில் அந்த ஓப்பன் இதில் வந்து ஃபைட் பண்ணுறது கிடையாது. ஆனால் இங்கே அருந்ததியர் வந்து மூணு பெர்சன்டேஜ்லையும் வர்றாங்க, மீதி இருக்கக்கூடிய பதினஞ்சு பெர்சன்டேஜ்லையும் தங்களுக்கான இடம் வேணும்னு கேட்குறாங்க, அதுக்கான ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கிறீங்க, இது சமூக அநீதி தான், திருமாவளவன் அப்பவுமே கண்டிச்சிருக்கணும், இப்போதான் அவருக்கு அது புரியுது அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்றாரு.
இது வந்து கிருஷ்ணதாஸ் காந்தி அவர் ஒரு புள்ளி விவரத்தை சொல்கிறாரு, அவர் காஸ்ட்டுகளை இது பண்ணுறாரு. இது கொஞ்சம் நம்ம எந்த காஸ்ட்டுக்கும் ஆதரிச்சும் எதிர்த்தும் பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. இது பொறுத்தளவில் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும்னா புள்ளி விவரங்களை பார்த்தா நம்ம பேச முடியும்.
இப்போ இவர் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்த அந்த பட்டியல் வச்சு தான் சொல்கிறோம். அதில் வந்து இருக்கிறதுலே குறைவாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறீங்க?
அவங்க பாப்புலேஷன் என்னவா?
பறையர்கள் வந்து தொண்ணூற்றி ஒரு லட்சத்து ஒரு கணக்கு சொல்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் இருபத்தாறு லட்சத்து சொல்கிறாங்க. அருந்ததியர் வந்து இருபத்தோரு லட்சத்து.
தே தேவேந்திர குல இருபத்தாறு தாங்கிறவர் ஒத்துக்கிறாரா? ஒன்றரை கோடி நீ கிளைம் பண்ணுறாங்க. இப்போ இதெல்லாம் நமக்கு வந்து சப்காஸ்ட் வைஸ் எடுத்தால் தானே தெரியும், எடுத்தால் தானே தெரியும், எடுக்காமல் நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ காஸ்ட் வைஸ் சென்சஸ் தான் எல்லாத்துக்குமே தீர்வு. காஸ்ட் வைஸ் சென்சஸ் தான் தீர்வு. நம்ம அவர் அவர் சார்ந்தவங்களுக்கான கோரிக்கை வைக்கிறத நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், அதெல்லாம் தெளிவாக இருக்கிறேன். அரசியல் ரீதியாக அவர் எடப்பாடியால் ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு லாபம் இல்லைன்னு போயிட்டாருங்கிறதான் ரெண்டு உதாரணங்களை வச்சு சொல்கிறேன். அந்த கோரிக்கை அவர் எடுத்து ஃபைட் பண்ணுறது அவருக்கு உரிமை.
இல்லை, இப்போ திருமாவளவன் அவர்கள் பேசும் பொழுதே கூட நான் அருந்ததியர் இடஒதுக்கீடை எதிர்க்கலை, வன்னியர் இடஒதுக்கீடை நான் எதிர்க்கலை, ஆனால் நீங்கள் முறையாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, மக்கள் தொகை அதுக்கு தகுந்த மாதிரி பிரதிநிதித்துவப்படி கொடுங்க.
எண்பத்தொம்பதுல வெங்கடகிருஷ்ணன் கமிஷனை அபாலிஷ் பண்ணது தப்பு. அபாலிஷ் பண்ணிட்டு கலைஞர் முப்பது இருபதுன்னு பிரித்ததே தப்பு தானே. அப்போ அந்த இடத்துமே அதாயிடுச்சு. குலசேகரன் கமிட்டி வந்து எடப்பாடி அபாலிஷ் பண்ணிக்கிட்டு எதுவுமே இல்லாமல் பிசியில் முத்தரையருக்கோ யாதவருக்கோ செங்குந்தருக்கோ விஸ்வகர்மாவுக்கோ கொடுக்காம எம்பிசியில் மட்டும் வன்னியர் கொடுத்தது தப்பு தானே. அதனால தான் இப்போ எல்லாரும் கேட்குறாங்க. சி வி சண்முகம் அவசர அவசரமாக பண்ணார், ஜாதிவாரி கணக்கெடுப்பு இதை வந்து முடிச்சுக்கிட்டு மூட்டையை கட்டிக்கிட்டு இது பண்ணார். அப்போ எத்தனை பேர் அதை அன்னைக்கு ஏற்றாங்க? எல்லாத்தையும் பார்க்கணுமில்ல. அது தவறு தவறு தானே. இப்போ தீர்வு ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான். முதல்ல ஜாதிவாரி கணக்கு மத்திய அரசு எடுக்கதா மாநில அரசு எடுக்கதானே அடுத்த அடுத்த பஞ்சாயத்து.
இல்லை, மாநில அரசுக்கு அந்த உரிமை இருக்குதா? இல்லை மாநில அரசு அந்த உரிமையை எங்கள் ப மாநில பட்டியல் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்களா? எப்படி சார் அது?
மாநில அரசுக்கு வந்து எடுத்தாலும் கோர்ட்டை அடிச்சிருன்னு மு க ஸ்டாலின் சொல்கிறாரு. பீகார் மாதிரி எடுங்கன்னு நாம் தமிழர் சீமான் கேட்குறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை பண்ண நாம் தமிழர் சீமான் மட்டும்தான். மற்றவங்க சொல்லுவாங்க, அதுக்காக ஒன்று ரெண்டு ஆர்ப்பாட்டத்தை பண்ணி முத்தரையருக்கு கொடு, யாதவருக்கு கொடு, செங்குந்தருக்கு கொடு, விஸ்வகர்மாவுக்கு கொடு, நாவிகருக்கு கொடு, வண்ணாருக்கு கொடு, கோயருக்கு கொடுன்னு அவர் தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த கோர்ட்டெல்லாம் வந்த முறை எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு தீர்வு கூட நம்ம கோர்ட்டு சொல்லி தான் வரணும்னு நினைக்கிறேன். அரசியல் கட்சிகள் தங்களுக்கு லாபம் வரும்னா தான் எதையும் மூவ் பண்ணுவாங்க, லாபம் வராத எதையும் மூவ் பண்ண மாட்டாப்புல. திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் முப்பது இருபதுன்னு பிரித்தார். பிசி வாக்களை இழந்தார். கொங்கு வேளாளர், யாதவர், செங்குந்தர் வாக்களை இழந்தார். எம்பிசியில் அழகின மாம்பழத்தை தந்துட்டாருன்னு டாக்டர் ராமதாஸ் வந்து ஒரு அரசியல் சக்தி ஆயிட்டார். அப்போ என்னமோ இனிமேல் இந்த மாதிரிப்பட்ட இஷ்யூஸை யார் டீல் பண்ணாலும், காங்கிரஸ்னாலும் சரி, பாஜகனாலும் சரி, திமுகனாலும் சரி, ரொம்ப கேர்ஃபுல்லாக தங்களுக்கு வாக்கு வங்கி பாதிக்காமல் தான் டீல் பண்ணுவாங்க. ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத கட்சிகள் தங்கள் வாக்கு வங்கியை பெருக்கிறதுக்கு தான் அதை சொல்லுவாங்க. இது இயல்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்கும். காங்கிரஸ் பாருங்கள், கர்நாடகாவில் எடுத்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை இந்தியாவில் ஜாதிவாரி கணக்கெடுக்கக்கூடிய ராகுல் காந்தியால் வெளியிட முடியல, இன்னும் வெளியிடலை. சித்தாராமையா எடுத்ததை வெளியிடக்கூட முடியல. அப்போ அங்கே லிங்காயத்ஸும் ஒக்காலிகாவும் அங்கே பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க இதில் ஏதாவது கை வச்சுக்கிட்டு நஷ்டப்படவா பார்ப்பாங்க. எம்ஜிஆர் மாதிரி தமிழ்நாட்டின் ஜனத்தொகையை முப்பது கோடி ஆக்கிக்கிட்டு ஒரு அதை வந்து ஒரு மாதிரி நகைச்சுவாட்டை ஆக்கிக்கிட்டு எதுவுமே முடிவெடுக்காமல் தப்பி போகிறது தான் ஒரு அரசியல் தலைமைக்கு அழகாக இருக்க முடியும், ஒரு லாபகரமாக இருக்க முடியும். ஆனால் முடிவெடுத்து தான் தீரணும். அதுக்கான சந்தர்ப்பங்களும் காலகட்டங்களும் வரும்போது அவங்க முடிவெடுப்பாங்க.
தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் பேசும்போது, அவர் திமுக கூட்டணியிலே இருக்கிறாரு. அவருமே என்ன கேட்கிறாருன்னா, உயர் சாதிகளுடைய கட்டுப்பாட்டுல உயர் சாதிகளுடைய அழுத்தத்துக்கு திமுக அரசு பயப்படுது, வன்னியர் இடஒதுக்கீடு கொடுக்கணும், நீங்க வெளிப்படையா அறிவிங்க, எந்தெந்த துறைகள்ல வன்னியர்கள் எவ்வளவு இருக்கிறாங்க, மற்ற சாதியினர் என்ன எவ்வளவு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பட்டியலை கொடுங்கன்னு அவருமே கேட்கிறாரு சார்.
இல்லை, தேவேந்திர குல வேளாளர் வேற, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி வேற. பட் தேவேந்திர குல வேளாளருக்காக ஃபைட் பண்ணுறாரு. அவர் தான் தேவேந்திர குல வேளாளர்களில் அடையாளத்தோடு கூடிய ஒரு செப்பரேட் ஐடென்டிட்டியோடு கூடிய முதல் எம்எல்ஏ, அது உண்மை. அதே மாதிரி பாமக வன்னியர்களுக்காக போராடுறாங்க, வேல்முருகன் வன்னியருக்காக போராடுறாப்புல. பட் வேல்முருகன் ஒரு கட்சிக்கு தலைவர், பாமக ஒரு கட்சிக்கு தலைவர். இந்த கட்சிகள்லாம் வந்து எப்போ தங்க நினைக்கிறது சாதிக்க முடியும்னா, ராமதாஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனுக்கு முன்னாடி அறிக்கை விட்டார, தமிழ்நாட்டை பிரிக்கணும்னு. ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு?
வட தமிழகம்.
பிரிக்கணும்னு அறிக்கை விட்டார். அப்போ அவர் நினச்சாரு, ஒரு பதிமூணு சீட்டு நம்ம ஜெயிப்போம், யாருக்கும் மெஜாரிட்டி வராது, நம்ம சப்போர்ட்டில் தான் கவர்மெண்ட் அமையும், அப்போ நம்ம அந்த கண்டிஷனை போட்டு நம்ம பண்ணிக்கலாம்னு நினச்சாரு. நீங்கள் தோற்று போன ஒரு கட்சி, இதில் ஒரு ஜாதிக்கு இதாட்டு வைக்கல, தோற்று போன ஒரு கட்சி, அதோட கோரிக்கையை வெற்றி பெற்றவங்க எப்படி ஏற்றுக்குவாங்க? சிம்பிள் லாஜிக்காக தான் நான் கேட்குறேன். தோற்று போன பாமகவின் கோரிக்கையை உங்களை தோக்கடிச்ச ஸ்டாலின் வந்து அரசியல் ரீதியாக எப்படி ஏற்றுக்குவார்? சரி, இதை சொல்லி நீங்கள் வன்னியர்கிட்ட வளருங்க, வன்னியருக்கு உறுதியானவங்க, வன்னியர் நலனை பேணி காக்கக்கூடியவங்க, உங்களால் தான் வன்னியர் இவ்வளோ எழுச்சி வந்திருக்காங்கிற நான் மறுக்க வரல. அதே மாதிரி டாக்டர் கிருஷ்ணசாமி தான் தேவேந்திர குல வேளாளர் அடையாளங்கிற நான் மறுக்க வரல. பட் நீங்கள் இன்னைக்கு வந்து உங்கள் தோல்வியிலிருந்து, தொடர் தோல்வியிலிருந்து உங்களை மீட்டு உங்களுக்கு வாக்கு வங்கியை உங்களுக்கு உயர்த்துறதுக்கு நீங்கள் பாடுபடுறீங்க. உங்கள் உங்கள் உரிமை, ஜனநாயக கடமை, உங்கள் சமூகத்தாக நீங்கள் நிற்கிறீங்க. ஆனால் ஒரு அரசாங்கம் வந்து வெற்றி பெற்றவனுக்கு மரியாதை கொடுக்குமா, தோற்று போனவங்களுக்கு மரியாதை கொடுக்குமா? அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டாக்டர் ராமதாஸ் வந்து கலைஞரை என்ன இது பண்ணார், எவ்வளோக்குள்ளே போர் பொலிட்டிக்ஸ் பண்ணார். காரணம் தனி மெஜாரிட்டி இல்லாத கவர்மெண்ட்டு. இன்னைக்கு உங்களை மீறி நீங்கள் எடப்பாடி கொடுத்த பத்து புள்ளி அஞ்சை மீறி தானே ஸ்டாலின் முதல்வராக இருக்கார், ஜெயித்திருக்கிறாரு. அப்போ வன்னியர் ஓட்டு அவருக்கு முக்கியம், அதை எப்படி டீல் பண்ணுமோ அதை டீல் பண்ணிக்குவார். பாமக ஒன்று கேட்டால் உடனே செய்யக்கூடிய லெவலுக்கு அவர் பாமகவால் ஒன்றும் ஆட்சி அதிகாரத்தில் இல்லையே. கிருஷ்ணசாமி ஒன்று கேட்டால் உடனே மு க ஸ்டாலின் செய்கிறதுக்கு கிருஷ்ணசாமியால் ஒன்றும் ஆட்சி அதிகாரத்தில் இல்லையே. அதுக்காக ஜனநாயகத்தில் உங்கள் குரல் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, குரல் கொடுப்பாங்க, குரல் கொடுக்கணும். அதனால் ஆதரவு வளையத்தை பெரு பெருக்குவாங்க. இது இப்படியே தான் டெவலப் ஆகி போயிட்டுருக்கோம்.
டாக்டர் கிருஷ்ணசாமி பேசும்போது, இந்த அக்கப்போர்னால தான் நாங்கள் பட்டியலிருந்து வெளியே போய் நாங்கள் பிசி இதில் சேரணும்னு கேட்குறோம், எங்களை அந்த பக்கமும் சேர விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு குறிப்பிட்றாரு.
இது அவங்க சமூக மக்கள் மத்தியில் அவர் இது பண்ணுறாரு, அவங்க சமூக மத்தியில் திரட்டுறதுக்கு அவர் இது பண்ணுறாரு. இதில் எவ்வளவு சிக்கல் இருக்குது என்ன இருக்குன்னா நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அவர் அவருக்கு அரசியலை பண்ணுறார்.
பாஜக இருக்கக்கூடிய கே பி ராமலிங்கமும் தமிழ்நாட்டை இரண்டா பிரிக்கணும், வட தமிழகம் தென் தமிழகம் பிரிக்கணும்னு பேசுறாரு. இன்னொரு பக்கம் இதே பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை பேசக்கூடிய ஜான் பாண்டியன் அவர்களும் பாஜக அணியில தான் இருக்கிறாங்க. அவங்க எப்படி இதை அணுகுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கோரிக்கைகள் வந்துட்டு தான் இருக்கும். கோரிக்கைகள் என்னைக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு லாபம் கொடுக்கணும் கொடுக்குமோ அன்னைக்கு அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றுவாங்க. வன்னியர் போராட்டத்தை எம்ஜிஆர் வந்து எல்லா ஜாதி சங்கத்தையும் கூப்பிட்டு ஒன்றும் இல்லைன்னு பண்ணிட்டு போயிட்டார். கலைஞர் வீரபாண்டி ஆறுமுகம், மதுராந்தகம் செஞ்சி ராம செஞ்சி ராமச்சந்திரன், முட்டம் கிருஷ்ணமூர்த்தி, நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி, ஆண்டிமடம் சிவ சிவசுப்பிரமணியம், குத்தாலம் கைலா கல்யாணம், பூம்புகார் விஜயபாலன், மயிலாடுதுறை கிட்டப்பா, தருமபுரி சின்னசாமி, துறைமுகம் செல்வராஜி, இவர் காட்பாடி துரைமுருகன், நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி, சிதம்பரம் துரை சரவணன், துரை கிருஷ்ணமூர்த்தி, இந்த மாதிரி எக்கச்சக்க வன்னியர்களோட ஒரு கட்சியாட்டு திமுக அன்னைக்கு இருந்ததுனால அவங்க நல்ல நம்ம ரெப்ரசன்ட் பண்ணி தான் ஆகணும்னு பிரித்து கொடுத்தாப்புல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் நெசிட்டிக்குள்ளே தான் அதை மூவ் பண்ணுவாங்க. எம்ஜிஆர் ஏன் பண்ணி கொடுக்கலன்னா அவர் உக்கம் சந்து, ஹீரா சந்து, we we Saminathan, Kalaimani, Hindu மீனவர், இந்த மாதிரி ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் மட்டும் ஒரு அவர் பெரிய முக்கியமான ஆள் தான், ஒரு ஒருத்தர் பலருக்கு சமம். அவர் விஜயலட்சுமி பழனிசாமின்னு வச்சுக்கிட்டு நான் ஒன் இயர் ப்ளஸ் ஷெடியூல் காஸ்ட்னு ஒரு அரசியல் பண்ணார். அவருக்கு அது தேவையில்லை. ராமதாஸுக்கு அதை இருபதுன்னு பிரித்து கொடுக்க வேண்டிய அவசியம் கலைஞருக்கு வந்தது. இப்போ யாருக்கு அவசியம் இருக்குது? நீங்கள் என்ன பவரில் இருக்கிறீங்க? உங்கள் சமூகம்லாம் உங்கள் பின்னாடி திரண்டு ஸ்டாலினை வீழ்த்திடுவாங்களா? இல்லை இல்லை.
இல்ல, அதை தானே அந்த எச்சரிக்கை தொனியில தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு யார் மா மாதிரி ஆகும் அப்படின்னு குறிப்பிடுறது.
அது அதோட எந்த அளவுக்கு அதில் உள்ள நம்பகத்தன்மை இருக்குது, எந்த அளவுக்கு அதில் உண்மை இருக்குங்கிறது ஸ்டாலினுக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயமா? தெரியும். நீங்களே ஸ்டாலின்ட்டு அப்ளிகேஷன் தான் போட்டிருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? கலைஞர் சீமான் கலைஞரை சொன்னதுக்கு எதிர்த்ததை நான் மறுக்க வரல, அது எதிர்த்து அறிக்கை விட்டதை நான் ஒரு நியாயமான பார்வையாக தான் பார்க்குறேன். அது என்னத்துக்கு நீங்கள் திடீர்னு விட்றீங்க? அப்ளிகேஷன் டு dmk தான்.
இல்லை, இது வேற விஷயம், அது வேற விஷயம் இல்லையா? ரெண்டத்தையும் பொருத்தி தான் நம்ம பார்க்க முடியுமா?
கண்டிப்பாக எல்லாத்தையும் பொருத்தி தான் பார்க்கணும். அரசியல் அரங்கத்தில் தங்களை மேம்படுத்துறதுக்கு தான் அவங்க ஜாதியை கையில் எடுத்து இது பண்ணுறாங்க, அவ்வளவுதான்.
இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுமே சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு கேட்குறாரு. அவருக்கு என்ன கால்குலேஷன்ஸ் இருக்கும்?
கண்டிப்பாக லெஸ் பவர்ஃபுல் ஓபிசி யாதவர், செங்குந்தர், முத்தரையர், விஸ்வகர்மா தனக்கு ஓட்டு போடுவாங்க, இவங்களுக்கு போதுமான அதிகாரம் இல்லைன்னு நினைக்கிறாரு. எம்பிசியில் வண்ணார், நாவிதர், குயவர் தனக்கு ஓட்டு போடுவாங்க, இவங்களுக்கு போதுமான அதிகாரம் இல்லைன்னு நினைக்கிறாரு. பொது தொகுதியில் பதினாறு பறையர்களை நிறுத்துவோன்னு இங்கே அரூரில் பேசுகிறாரு. எத்தனை அரசியல் விமர்சகர்கள் கூட்டணி கூட்டணின்னு என்ன மாதிரி தப்பு தப்பாக கூனாங்க. நான் தான் சீஃப் மினிஸ்டர், நான் ஸ்டாலினை தோக்கடிப்பேன், இந்த மாதிரி சமூக நீதி புரட்சி பண்ணுவேன்னு தெளிவாக அரூரில் பேசிட்டு போயிட்டாரா? நம்ம சொன்ன கருத்து தானே அங்கே ப்ரிவேல் ஆகிருக்குது. மனச்சாட்சியோட பாருங்கள், இது உண்மைன்னு புரிஞ்சுக்கிடுங்க.
இப்போ நேற்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் நடத்தின கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திருமாவளவன் அவர்கள் பேசும் பொழுது, திமுக அரசு நிலையான அரசு கிடையாது, மாநில அரசு தான் நிலையான அரசு. நம்ம வந்து சாதிவாரி கணக்கெடுப்போ அல்லது இடஒதுக்கீடு சம்பந்தமானதோ மத்திய அரசாங்கம் தான் முடிவு செய்யணும், சென்ட்ரலில் தான் அந்த அதிகாரம் இருக்கணும், மாநில அரசு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பார்வையை முன்வைக்கிறாரு.
இப்போ கோர்ட்டு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸு கொடுத்துருக்கு.
ஆமாம்.
அதை வந்து எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பயன்படுத்தலை, திமுகவும் அதை பயன்படுத்துறதுக்கு முன் வரல. பாஜகவிலையும் அர்ஜுன் ராம் மேக்வால் தலைமையில் அவ்வளவு ஷெட்யூல் காஸ்ட் எம்பிக்களும் பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ராம்தாஸ் ஆதவலே பிரிக்கக்கூடாதுங்கிறாரு, சிராக் பஸ்வான் பிரிக்கக்கூடாதுங்கிறாரு. இவங்களை மீறி யார் பிரிக்க போகிறா?
மாயாவதியும் பிரிக்கக்கூடாது.
மாயாவதி பிரிக்கக்கூடாதுங்கிறாரு. இவங்களை மீறி யார் பிரிச்சிட போகிறா? ஏற்கனவே பிரித்தது லா ஆஃப் எஸ்டாப்பல்ல பிரித்தது தான், மற்றது கஷ்டம்.
இல்லை, இதையே தான்
இனிமே ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தேர்தலுக்கு முன்னே பாஜக ஏதாவது முடிவெடுக்கலாம். ஏன்னா மடிகாசுக்கு மோடி, ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா மடிகாசுக்கு மோடி கேரண்டி. அதனால தான் அஃபிடவிட்டில் பிரிக்கலான்னு கொடுத்தாங்க. ஓபிசி இடஒதுக்கீடு ஸ்டேட்டு பண்ணலான்னு அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்தவங்க தான் கோஆப்ரேட்டிவ் ஃபெடரலிசமாக அதில் கொடுத்தவங்க தான். இதுலேயும் வந்து எஸ்சி இதை பிரிக்கலாங்கிற அதிகாரம் இங்கே கொடுத்தாங்க. அன்னைக்கு ஜெயலலிதா அருந்ததியர் கொடுக்கும்போது வந்து மத்திய அரசு அதிகாரம் எஸ்சியில் தலையிடக்கூடாதுன்னு தான் ஜெயலலிதா அம்மையார் அன்னைக்கு சொன்னாப்புல கலைஞர் செய்யும்போது. அதுக்கு பிறகு இப்போ இது இவ்வளோ காலத்துக்கு பிறகு இது இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து மடிகாவுக்கு மோடி கொடுத்த கேரண்டி தொடர்பாக உள்ள அஃபிடவிட்டு தான் காரணம், சென்ட்ரல் கவர்மெண்ட் அஃபிடவிட் தான் காரணம். அதில் கோர்ட்டு தீர்ப்பு அளிச்சிருக்கிறாங்க. இதை எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு முன்னாடியே பாஜக உள்ள எம்பிக்களையே மோடிக்கு கிட்ட போய் பண்ணக்கூடாதுங்கிறாங்க, எத்தனை அரசியல் தலைவர் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. பட் இருபத்தொம்போது வாக்கில் வரும்போது அந்த உள்ள அரசியல் சூழ்நிலையை பார்த்து முடிவு பண்ணலாம். ரோஹிணி கம்யூனிட்டி கமிட்டி ஓபிசியை ரெண்டாக பிரிக்கிறதுக்கு போடப்பட்டது. அது இன்னும் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டே இருக்குது. டாக்டர் ஐயா அவர்களே, ரோஹிணி கம்யூனிட்டியை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணு சொன்னீங்க, அந்த கம்யூனிட்டி இப்படி போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் ஸ்டாலின் போடக்கூடிய இந்த கம் இந்த கமிட்டியும் இழுத்துக்கிட்டே தான் போகும். எல்லாரும் அரசியல் லாபத்துக்கு தான் இருப்பாங்க. மற்றவங்களும் அரசியல் லாபத்தை கொடுத்துக்கிட்டு ஏமாளியாக போகிறதுக்கு மோடியும் அரசியல் பண்ணலை, மு க ஸ்டாலின் அரசியல் பண்ணலை. அன்னைக்கு கலைஞர் பண்ணார், ஏமாளி ஆனார். அதே காமராஜ் வந்து படையாச்சி நாயக்கரும் சேர்த்துக்கிட்டு ஐடென்டிட்டியை க்ளோஸ் பண்ணி நேஷ்னல் ஐடென்டிட்டி ஆக்கி தந்தை பெரியாரே ஜாதியை ஒழிச்சிட்டார் காமராஜர், ரெண்டு ஜாதி கட்சியை காங்கிரஸில் சேர்த்தாருன்னு பாராட்டல. அது ராஜதந்திரமான ஒரு ஆணித்தரமான முடிவு. அப்போ அந்த மாதிரிப்பட்ட முடிவுகளைத்தான் எடுக்கிறதுக்கு ஸ்டாலின் போன்றவர்கள் நிற்பாங்க. கலைஞர் ஏமாந்துட்டாருங்கிற போது ஒவ்வொரு இதுகளும் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு எது வசதியோ எப்போ செய்யணுமோ அப்படி தான் செய்வாங்க. ரோஹிணி கமிட்டியை போட்ட மோடி இன்னும் பண்ணலை. ஏன் பண்ணலை? யாதவ் ஓபிசி பெருசாக நிற்பாங்க. ஸோ ஒரு நான் யாதவ் ஓபிசி ஒரு ஆஸ்பிரேஷன் கொடுத்தாச்சு. உடனே பிரித்தா நம்மகிட்ட இருக்கக்கூடிய கோரி குருமியும் வருத்தப்படுவாங்க. அப்போ நம்ம ஓட்டை நம்ம இழக்க இழக்க முடியாதுல்ல. இப்போ அதோட சூழ்நிலை எப்படி வருதுன்னு பார்த்தானே செய்ய முடியும். ஒரு லோவர் எம்பிசியோட ஆப் ஆஸ்பிரேஷனுக்கு தான் போட்டார், நான் மறுக்க வரல. லோவர் எம்பிசி ஆஸ்பிரேஷனை தான் ராஜ்நாத் சிங் வந்து அட்வொகேட் பண்ணார். பட் ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அதில் வந்து கோரி குர்மிஸ் வந்து அதுக்குள்ளே எதிர்ப்பை நிதிஷ்குமார் வந்து கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணுறாரு. அதோட எதிர்ப்புகள் அங்கே இருக்குது. அப்போ பார்த்து தானே செய்ய முடியும். எல்லாம் ஒரே நாளில் இவர் கேட்குறாரு அவர் கேட்குறாங்கிறதுக்காக இவங்க கேட்குறவங்கள லாபப்படுத்திக்கிட்டு கொடுக்குறவர் நஷ்டப்பட முடியுமா? எல்லாரும் கருணாநிதி மாதிரி ஏமாளியாக இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? காமராஜ் இவ்வளோ எஃபெக்டிவாக செய்தார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு கையில் பத்து புள்ளி அஞ்சு, ஒரு கையில் இருபத்தி மூணுன்னு செய்யலையா? அப்போ கொடுக்குறவங்க தங்களுக்கு அரசியல் லாபம் என்ன வருதுன்னு தான் பார்த்து கொடுப்பாங்க.
ம்ஹும்.
எந்த ஜாதிக்கும் எதிர் ஆதரவுலாம் இல்லை.
இப்ப திருமாவளவன் அவர்கள் நேற்று பேசின அதே கூட்டத்துல இன்னொரு கருத்தையும் முன்வைக்கிறார். ஒரு தலித் வந்து இங்க முதலமைச்சராக முடியாது அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஆனா நம்ம மற்ற அண்டை மாநிலங்கள்ல பார்க்கிறோம். பீகார்ல மூன்று முறை தலித் முதல்வராக வந்திருக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்துல வந்திருக்கிறாங்க, இப்படி இப்ப ஆந்திரா ஆந்திரால கூட வந்திருக்கிறாங்க. ஆனா இங்க வர முடியாது, இது சமூக நீதிமன்றம் அப்படிங்கிற பார்வையும் இருக்கு. எதனால அவர் அப்படி குறிப்பிடுறாரு?
எங்க தொட்டா தீட்டுன்னு சொல்லக்கூடிய ஜாதிகள் மத்தியில் இந்த ஜாதியை தொட்டா தீட்டு, அந்த ஜாதி பேரை சொல்லலை, சாணானை பார்த்தாலே தீட்டுன்னு சொன்ன ஒரு சாணா பையன் வந்து சீஃப் மினிஸ்டராக வரல, பத்து வருஷம் இருக்கல, கமாண்ட் பண்ணல, ரெண்டு பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ணலை. இவர் அர்ஜுன் ராம் மேக்வால், அவர் வந்து ஒரு ஷெட்யூல் காஸ்ட் லீடர். எப்போ என்ன பார்த்தாலும் டேடி டாப்பர் வாங்கன்னு தான் கூப்பிடுவார். கூப்பிட்டுட்டு காமராஜ் பற்றி பேசுவார். Unseeable caste but he commanded all the leaders like anything. ரொம்ப கமாண்ட் பண்ணிட்டு இருந்தாருன்னு அந்த மற்றவங்களை கமாண்ட் பண்ணார் காமராஜுங்கிறத பெருமையாக பேசுவார். நான் சாணா பையன்னு சொன்னது அந்த ஆள் கமாண்ட் பண்ணாருங்கிறத உயர்வு நவிற்சியாக தான் சொன்னேனே தவிர சாணார் சமுதாயத்தை நான் குறைச்சி சொல்லலை. நானும் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் தாங்கிறதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. அப்போ ஒரு அன்சியபிள் கம்யூனிட்டியை சேர்ந்தவரே ஒருத்தர் வந்தாருன்னா ஷெட்யூல் காஸ்ட் ஏன் வர முடியல? மாயாவதி அம்மையார் வரலையா? வந்தால கட்டு வரும், காலம் வரும். நீங்கள் சுதந்திரம் அடைஞ்ச போது என்ன இருந்தது? எல்லாமே நிஜலிங்கப்பா, சஞ்சீவ் ரெட்டி, காட்கில், மிஸ்ரா, திவாரி, இந்த மாதிரி எல்லாமே சாஹி, சாகு, பூமிகார், கயஸ்தா, பிராமின்ஸு, இதுதான் எல்லாமே சீஃப் மினிஸ்டர். மிஞ்சி போனால் ரெண்டு பனியாக இருப்பாங்க. யார் இருந்தா? இல்லைல்ல. அதுக்கு பிறகு தானே இப்போ மண்டல் கமிஷன் அதெல்லாம் வந்த பிறகு கல்யாண் சிங், முலாயம் சிங் யாதவ், தென் லாலு யாதவ், நிதிஷ்குமார், மோடி, நீச்சின்னு இழிவான ஜாதின்னு சொல்லப்பட்ட என்ன எழுதுனாங்க? உத்தரப்பிரதேச சிஎம்மும் பேசிஸ்ட்டு, குஜராத் சிஎம்மும் பேசிஸ்ட்டு. ஏன் ரெண்டு பேருக்கு பாட்டிமார்களும் அக்கா தங்கச்சி ரிலேட்டிவ்ஸு, பேசிஸ்ட் பிளட்டு, இப்படியெல்லாம் எழுதுனாங்கல்ல. அந்த நாட்டில் தானே மோடி வந்திருக்கிறாரு. அந்த மோடி தானே இன்னைக்கு பிரைம் மினிஸ்டராக இருக்கிறாரு. இந்த ரஞ்சித் படம் எடுத்தார். சரஸ்வத் பிராமினுக்கும் ஒரு தமிழில் உள்ள ஒரு நாடார் கம்யூனிட்டி மாதிரி தான் காட்டுவார், அ அடையாளப்படுத்துவார். அந்த இதை பார்க்கும்போது வந்து இந்த படம் காலாவா ஒரு படம் மும்பை முன்னணி வச்சு, அப்போ எல்லாமே வந்து பிஜேபிக்கு எதிரான படம், பிஜேபிக்கு எதிரான படம்னு சொன்னாங்க.
காலா காலா
நான் எல்லா விவாதத்திலும் சொன்னேன், அந்த காலாவே மோடி தாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த மோடி தானே எழும்பி வந்திருக்கிறாரு. அப்போ அவர் ஒரு இயக்கத்தில் இருந்து சின்சியராக இருந்து அந்த இயக்கத்தில் எல்லா இந்துக்களுக்கும் உறுதியானவராக இருந்து இந்துக்களின் நலனை காட்டி காத்து இந்துக்களின் பெருமையை நிலைநாட்டி அந்த இயக்கம் என்ன கொள்கையை சொல்லுதோ அந்த கொள்கைக்கு உறுதியாக இருந்து இன்றைக்கி அவர் மூணாவது முறை பிரைம் மினிஸ்டர் ஆகி நாலாவது முறையும் பிரைம் மினிஸ்டராக வருங்கிற லெவலில் வந்திருக்கிறாரு. உங்கள் பிரியங்கா காந்தி தானே அவர் நீச்சுன்னு சொன்னாங்க.
வாஜ்பாயும் அத்வானி நீச்சுன்னு சொன்னாங்களா? உங்களுக்கு இந்த லீச்சி மணிசங்கர் தானே மோடியை எந்த மாதிரி பேசினாப்புல, அப்பா யார் முன்னோர்கள் யாருன்னு கேட்டாங்க. அல்பர்ட் சாங் கருப்பாக இருந்து காளான் சாப்பிட்டு கலரான்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் மீறி தானே ஒருத்தன் உழைப்பாலையும் திரைவாலையும் எஸ் தெய்வ குழந்தையா தெய்வ குழந்தையா வந்து நிற்கிறான். அப்போ நீ உழைச்சா சின்சியராக இருந்தால் யாரும் வரலாங்கிறதுக்கு காமராஜரும் மோடியும் எக்ஸாம்பிள்.
நிறைவு கேள்வியா, அருந்ததி சமுதாயத்தினுடைய எல்லா தலைவர்களுமே வந்து திமுக அணியில தான் இருக்கிறாங்க. அதிகமானவர்கள் குறிப்பிடும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, மாயாவதி அவர்களோ, சிராக் பாஸ்வான் அவர்களோ, திருமாவளவன் அவர்களோ எப்போதுமே எங்கள் கோரிக்கைக்கு ஆதரவாக நின்னது கிடையாது. தமிழ்நாட்டில் நாற்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகள் ரிசர்வ் தொகுதிகள் இருக்குது. அது பெரும்பான்மை பறையர் சமூகத்தை சார்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. ஏழு பாராளுமன்ற தொகுதி ரிசர்வ் தொகுதி இருக்குது. அதுலேயும் பெரும்பான்மையாக பறையர் சமூகத்தை சார்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. இதர சமுதாயமும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. அருந்ததிக்கான ரெப்ரசன்டேட்டிவ் ரொம்ப குறைவாக இருக்குது. மேயர்களுடைய அந்த பட்டியலையும் அவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. இவங்க ஒருபோதும் எங்களுக்கான கோரிக்கை பேசுனது கிடையாது, இப்பயும் பேசுறது கிடையாது, அதனால தான் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையை முன்வைக்கிறார்.
நான் என்ன சொல்ல, எல்லாம் எனக்கு சகோதரர்கள் தான், எல்லாத்துக்கும் நான் போராடிட்டு தான் இருக்கிறேன். அருந்ததி சகோதரர் முருகனை மத்திய அமைச்சராகும் போது மனமகிழ்ந்து பாராட்டின நம்ம தான், மோடி தான் அதை செய்திருக்காருன்னு பாராட்டணும். ஒருத்தரும் அவங்க அரசியல் தளத்துக்குள்ளே தாங்கள் உளறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதில் யார் மேலே நமக்கு எதிர்ப்பு இல்லை. எல்லாருமே அவங்கள அவங்க அவங்களுக்காக கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அரசாங்கம் தன்னோட சாதக பாதங்கள், வெற்றி தோல்வி இதை பார்த்து தான் முடிவு பண்ணுவாங்க. எனிவே ஒவ்வொருத்தரும் அந்த தங்களை வந்து அரசியல் ரீதியாக பலப்படுத்துறதுக்கு பேசத்தான் செய்வாங்க. அதில் எவ்வித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஒரு சில அரசியல் நகர்வுகள் வந்து நம்ம பார்த்தோம்னா, காமராஜ் வந்து முதுகுளத்தூரில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு குடும்பர் சமூகத்தை ஒரு கேண்டிடேட்டாக போடும்போது காமராஜ் வந்து திருநெல்வேலியிலேருந்து ஒரு வாதிரியார் சமூகத்தை கொண்டு போடுறாருன்னா அந்த இடத்துக்குள்ளே அரசியல் என்ன அரசியல் வருதுன்னா, வாதிரியார் போட்டால் எங்கே ஜெயிக்கும், குடும்பருக்கு எதிர்ப்பு இருக்குன்னு பண்ணுறாரு. அதே அரசியல் தான் தென்காசிக்குள்ளே தேவேந்திர குல வேளாளர்களை போடாமல் பறையர் சமூகத்தை போட்டு ஜெயிக்க வைக்கிறது தான் அதே அதான் காரணம். ராஜபாளையத்தில் அருந்ததியர் போட்டு ஜெயித்ததும் அதே காரணம். அருந்ததியரோ பறையரோ தேவேந்திர குல வேளாளரோ யாரை நிறுத்தா ஜெயிக்கணுமோ அங்கே தான் அரசியல்வாதி வந்து வெற்றி பெறவங்க பண்ணுவாங்க. அப்போ நாம் நமக்குள்ள விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி அதை கொண்டு போவோம் தான் ஒவ்வொரு சமுதாயமும் தன்னை அசெட் பண்ணி மேலே வரும். இன்றைக்கி வந்து உலகம் என்று அது உயர்ந்த மாட்டேன்ற இடத்துல இன்றைக்கி ஹரிஜனாலே அது ஒரு ஹோமோஜினியஸ் என்டிட்டிங்கிற மாதிரி ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரே அந்த காலகட்டத்தில் பேசியிருக்கும் போது இன்றைக்குள்ள அரசியல் மாற்றத்தில் ஷெட்யூல் காஸ்ட்டுங்கிறது நான் பொதுத்தள பேரை சொல்ல விரும்பலை, அட்டவணை பிரிவு மக்கள் தான். தலித்துங்கிறதும் ஒரு ஒவ்வொருத்தரோட ஒரு பார்வை, அட்டவணை பிரிவுங்கிறது தான் சரியான ஒரு பார்வை. பட்டிய ஜாதிகள் பட்டிய பழங்குடிகள்னு மலையாளத்தில் சொல்லுவாங்க. ஸோ இந்த சமூக மக்களில் வந்து பறையர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், அருந்ததியர்கள் வந்ததே பெரிய வெற்றி தான். அரசியல் அவேர்னஸ் இந்த மக்களுக்கும் வந்திருக்கு. நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸ் என்னோட கொள்கை. தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம்ங்கிற ஐயா வைகுண்டர் வழியில் நான் போகக்கூடியவன். அப்போ இவங்க இந்த அளவுக்கு விழிப்புணர்ச்சி அடைஞ்சதுக்கு நானும் பங்களிச்சிருக்கிறேன். இந்த விழிப்புணர்ச்சி இவங்க அடைஞ்சதே எனக்கு மகிழ்ச்சி. ஸோ விழிப்புணர்ச்சி வந்தாச்சு, மெல்ல மெல்ல எல்லாமே கிடைக்கும்.
மிக்க நன்றி.
நன்றி.